நம்ம ஆளுங்களே வந்து சைடில் ஒரு படத்தை கொண்டு வந்து விட்றாங்க. எனக்கு அவன் வேண்டியவன்றாங்க, நான் வேண்டியவன்றாங்க. இதே தான் போன படம் எனக்கு உத்தரவு மகாராஜாவும் நடந்தது. சவுந்தரண்ணே அங்கே கொஞ்சம் பேசுங்கண்ணே ஈஸியில். அதனால் ஒரு ஜாயின்ட் செக்ரட்டரி, எங்கள் ஜாயின்ட் செக்ரட்டரி. அதனால் ஸோ இது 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 வந்து ஒரு ஃபயர், ஒரு பவரான டீம் வரணும் சார். அப்போ தான் சார் சினிமா நல்லாயிருக்கும். இதை வந்து இனிமேல் நான் சொல்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் இனிமேல் எந்த சங்கத்துலேயும் நிற்க போகிறதில்ல. ஏன்னா வேலையை பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா சங்கம்ன்றது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்போ இருந்த காலத்தில், எங்கள் அப்பா காலத்துலேயோ, கேஆர் சார் காலத்துலேயோ, இப்ராஹிம் ராவுத்தர் சார் காலத்துலேயோ இருந்த சங்கம் திருப்பி வரணும். அந்த ஸ்ட்ராங் வரணும். யாருக்கும் எந்த இதுவும் பயப்படாமல் ஒரு தலைவர்கள் இருந்தாங்க இல்லையா, அந்த சங்கமாக அது வந்தால் மட்டும்தான் சினிமா வந்து எனக்கு இவனை தெரியும், எனக்கு சைடில் தெரியும், எனக்கு இங்கே மேலதிகாரியில் தெரியும், அவங்க சொல்கிறாங்க, நான் மறைமுகமாக சொல்கிறேன், ஓப்பனாகவே சொல்கிறேன், நிறையா நிறையா இருக்காங்க. அதாவது எங்கேயாவது எங்கள் படம் வந்து வெளியில் போயிடுமோன்னு சொல்லிட்டு கூடவே ரெண்டு பேர், சில ஆட்கள் வந்து எங்கள் படத்தையும் உள்ளே வச்சு எங்களுக்கு தேட்டர் கிடைக்காம இதெல்லாம் பார்க்கும்போது சார் எதுக்கு சார் இதெல்லாம்? நிறையா ப்ரொடியூசர்ஸ்லாம் சினிமாவில் ஊர்லேருந்து மூட்டையை கட்டிட்டு வராங்க சார். மூட்டையை கட்டி எதுக்கு படம் பண்ணணும்? அவங்க ஜெயிச்சாங்கன்னா 10 படம் எடுப்பாங்க சார். 10 பேருக்கு லைஃப் கிடைக்கும் சார், 10 பேருக்கு வாழ்க்கை கிடைக்கும் சார். தயவு செஞ்சு என்ன மாதிரி போராடிட்டு இருக்கிற ஒரு இளைஞர்களுடைய வாழ்க்கை வந்து எங்கெங்கேயோ போயிடுது சார்.